காரை ஊராட்சி சியட்டி கிராமத்தில் சித்தஞ்சி சிவகாளி சித்தர்பீடம் தவத்திரு ஸ்ரீ ஸ்ரீ மோகனானந்த சுவாமிகள் சித்தஞ்சி அம்மா அவர்கள் அருளாசியுடன் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு, கிராம பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் என். வினோத்குமார், கே. கோவிந்தசாமி ஆகியோர் சுவாமி அவர்களிடம் அருளாசி பெற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் காரை ஊராட்சி சியாட்டி கிராமத்தில் சித்தஞ்சி சிவகாளி சித்தர்பீடம் தவத்திரு ஸ்ரீ ஸ்ரீ மோகனானந்த சுவாமிகள் சித்தஞ்சி அம்மா அவர்கள் நல்லாசியுடன் வெகு விமர்சையாக அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் நூதன ஆலய மகா கும்பாபிஷேக விழாவானது கடந்த புதன்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் சுவாமி சிலைகள் கரிகோலம் ஊர்வலம் வருதல் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை காலை 7:30 மணி முதல் 9 மணிக்குள் கோபூஜை, புண்ணியா ஆசனம், சங்கல்பம், ஸ்ரீ கணபதி ஹோமம், முதற்கால யாகசாலை பூஜைகளும், அதனைத் தொடர்ந்து மாலை 4:30 மணிக்கு மேல் வாஸ்து சாந்தி, வாஸ்து பூஜை, பிரவேச பலி, கலச ஸ்தாபிதம், இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், இரண்டாம் கால ஹோமம், மூல விக்கிரம பிரதிஷ்டை, கோபுர கலச பிரதிஷ்டை, யந்திர பிரதிஷ்டை, நாடி சந்தானம், பூர்ணாதி, தீபாராதனை, பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக நாளான வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் யாத்ராதானம், தம்பதி பூஜை, மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள், மூலமந்திர ஹோமம், மகா பூர்ணாதி, வேத கோஷம், மந்திர புஷ்பம், தீபாராதனை ஆகியவை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து 9 மணிக்கு மேல் காலை கலச புறப்பாடு, கோபுர கலச அபிஷேகம், மூலவர் அபிஷேகம் நடைபெற்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் சிறப்பு அழைப்பாளராக ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். வள்ளியம்மாள் செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு ஆகியோர், கிராம பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் என். வினோத்குமார், கே. கோவிந்தசாமி ஆகியோர் இணைந்து சித்தஞ்சி சிவகாளி சித்தர்பீடம் தவத்திரு ஸ்ரீ ஸ்ரீ மோகனானந்த சுவாமிகள் சித்தஞ்சி அம்மா அவர்களிடம் ஆசி பெற்றனர்.